அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து நாகூர் ஹனிஃபா அவருடைய நூற்றாண்டு விழாவிற்கு ஃபஜூரா, அதாவது UAE கண்டத்துக்கு நாங்கள் எல்லாரும் போறோம். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளுடைய PRO Selvaraju sir, நம்மளுடைய தென் சென்னை மாவட்ட தலைவர் லட்சுமணன் சார், நம்மளுடைய தேசிய குழு உறுப்பினர் MD Ramalingam sir, அதே மாதிரி மகாவீர் சந்த் ஜெயின் சார் உட்பட எல்லாருமே நம்மளுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு போறோம். இதுல என்னன்னா, காதர் மொய்தீன் சார், அதுக்கப்புறம் வந்து அப்துல் ஹமீத் உட்பட நிறைய கலைஞர்கள், பாடகர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இதில் கலந்துக்கிறாங்க. நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் அவருடைய மகன் நௌஷாத் அவருடைய இசை கச்சேரி நடக்க போகுது. இந்த பிரம்மாண்டமான இந்த நிகழ்வுல புதியுகம் தொலைக்காட்சி, தினத்தந்தி பத்திரிகை, நான் மீடியா உட்பட பல மாஸ் என்டர்டைன்மெண்ட் மீடியா பண்ற இந்த நிகழ்ச்சி அதிக அளவில் நம்மளுடைய பத்திரிகையாளர் தோழர்களும் இதை மிக அளவில், மிகப்பெரிய அளவில் இதை ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறோம். இன்னொன்று வந்து நாகூர் ஹனிஃபா அவர்களுடைய அந்த கணீர் குரல் இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களை, அதே போல இஸ்லாமியர்களை அவர் எந்த அளவுக்கு கவர்ந்திருக்கார் என்பது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிற தருணத்தில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நாங்களும் இதில் கலந்துக்கணுங்கிறத மகிழ்ச்சியுடன் தெரிவிச்சுக்கிறோம்.